வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளேயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி FMல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
நரி பல்லு சிங்கப்பல்லு கொண்டு வந்தோம் வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க.
ஓ பவள மணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க.
பவளமணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க.
பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் பாசமான நேயர்களுக்கு என் வாசமான வணக்கம். இந்த நேரம் வனதேவதை நேரம். இன்னைக்கு நாம பார்க்க போற மரம் நல்ல வாசனையான மரங்க. ஆமா, சாண்டல் ட்ரீன்னு சொல்லப்படுற சந்தன மரம் பத்தி தாங்க சொல்ல போறேன். மனிதர்களுடைய வாழ்க்கையில சந்தனமானது பிறப்பு முதல் இறப்பு வரை நாள்தோறும் ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. உலக அளவுல அதிக விலை மதிப்பு கொண்ட மரங்கள்ல 2ஆம் இடத்துல உள்ளது. நல்ல நேர்மறை எண்ணங்களை தரவல்லது. இதன் தேவையும் பல மடங்கு இருக்கு. ஆனா அதற்கு தகுந்த உற்பத்தி தான் இல்லை. நாட்டில் சந்தன மரத்தினுடைய பயன் மற்றும் தேவை கருதி அரசு விழித்து கொண்டு 2014ஆம் ஆண்டுல தான் பல ஹெக்டேர் சந்தன மரங்கள் வைக்க அனுமதி அளித்துள்ளது. இந்திய நாட்டிற்கே உரித்தான, அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவிற்கு உரியதான ஒரு மரம் தாங்க சந்தன மரம். இது நம்ம மரங்க. ஏன்னு கேட்டா மர துளைப்பான்கள் மற்றும் கரையான்கள் தன்னை அணுகாத வண்ணம் தற்காப்பு பண்பை பெற்றுள்ளது. இது சந்தனத்தோட மூலக்கூறு தனித்தன்மை வாய்ந்ததுங்க. நம்ம நாட்டு சந்தன மரத்துல முக்கிய வாசனை திறனான செஸ்குவிடர் பீன்கள், அதாவது நறுமண கூறுகள் ஆல்பா சாண்டலோல் மற்றும் பீட்டா சாண்டலோல் 70% அதிகமா 3 மடங்கு அதிகமாக இருக்கு. சாண்டேலம் ஆல்பம் என்ற பெயருடன் என்னைக்கும் பசுமையா இருக்கக்கூடிய இந்த மரம் ஏறத்தாழ 8 மீட்டர் உயரமும் 2.5 மீட்டர் சுற்றளவு வரை வளருங்க. இந்த மரத்தினுடைய இலையின் அதை மேல் பகுதி நல்ல ஆழ்ந்த பச்சை நிறத்தோடையும் அதோடைய பின்பகுதி வெளிர் பச்சை நிறத்தோடையும் இருக்கும். இலைகள் ரெண்டு ரெண்டு இலைகள் எதிர் எதிரே அமைந்து 4 அல்லது 5 வரிசைகள் இருக்கும். கணு பகுதியிலும் நுனி பகுதியிலும் மலர்கள் சிவப்பு நிறத்துடன் கொத்து கொத்தா காணப்படும். பார்ப்பதற்கே கண்களை கவரும் விதமா இருக்கும். இதுல ஒரு வியப்பு என்னன்னா பூ வாசமாக இருக்காது. இதனுடைய பழம் கருவூதா நிறத்துல காணப்படும். ஒரு வளர்ந்த சந்தன மரத்தை பார்த்தோம்னா பிரமிடு வடிவத்துல இருக்குங்க. நம் மரத்திற்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே கிராக்கி அதிகம். சாண்டேலம் ஆல்பம் என்ற பெயருடன் இதே போன்ற தன்மையுடன் சந்தன மரம் உள்ள மற்றொரு நாடு ஆஸ்திரேலியா, மற்றொன்று ஹவாய் தீவு. இந்த மரம் ஒரு ஒட்டுண்ணி மரங்க. தன் வேர்களை 100 அடி வர பக்கவாட்டில் கிளை வேர்களா செலுத்தி பிற மரங்கள்ல இருந்து சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கொள்ளும். இதனால தான் இந்த மரத்தை வளர்ப்பதற்கு அருகே ஒரு மரம் தேவைப்படும். அந்த மரத்துடைய வளர்ச்சி இதனால் பாதிக்கப்படும் தாங்க. மஞ்சள் நிற வைரம் பாய்ந்த பகுதியிலிருந்து சந்தன எண்ணெய் எடுக்கிறாங்க. அதே வைரம் பாய்ந்த பகுதியிலிருந்து தான் விலை அதிகம் மிக்க சிலைகள் செதுக்குகின்றார்கள். கரிசல் மண் அதிக மழை உள்ள பகுதிகளில் 30 வருடம் ஆனாலும் வைரம் பாயாது. நல்ல முறையில் பயிர் செய்தால் இந்த மரத்தின் மூலம் 5 லட்சம் முதல் பல கோடி வரை சம்பாதிக்க முடியும். தற்காலத்தில் யார் வேண்டுமானாலும் சந்தன மரம் வளர்க்கலாம். கிராம நிர்வாக அலுவலருடைய அனுமதியோட நாம் சந்தன மரம் வளர்க்கலாம். அப்போதுதான் வெட்டும்போது வனத்துறை அனுமதி வாங்க உதவியாக இருக்கும். அது 10 வருடத்தில் 1 கிலோவும், 20 வருடத்தில் 4 கிலோவும், 30 வருடத்தில் 10 கிலோவும், 40 வருடத்தில் 30 கிலோவும், 50 வருடத்தில் 40 கிலோவும் வைரம் பாய்ந்திருக்கும் இந்த மரம். எனவே சந்தன மரத்தில் பலன் பெற 50 வருடங்கள் வரை நாம் காத்திருந்து வெட்டினால் அதிக லாபம் பெறலாம். தமிழ்நாட்டில் சந்தன மரத்தை அரசாங்கமே வெட்டி எடுத்துக்கொண்டு ஏலத்துல விட்டு செலவு தொகை போக மீத தொகையை மரம் வளர்த்தவர்களுக்கு தருவர். ஆனால் கர்நாடக மாநிலத்தில் யார் வேண்டுமானாலும் சந்தன மரம் வளர்க்கலாம். ஆனால் அது அரசாங்கத்திற்கு தான் சொந்தம். தற்போது சந்தன மரக்கட்டை ஒரு கிலோ 13,000க்கு மேல். இதனை வளர்ப்பதற்கு எந்த கஷ்டமும் ரசாயன உரமும் தேவையில்லைங்க. இதுல வெள்ளை, மஞ்சள், சிவப்பு அப்படின்னு 3 வகை இருக்கு. செஞ்சந்தனம் மருந்தா பயன்படுது, மஞ்சள் அழகு சாதனத்திற்காக பயன்படுது, வெண்மை அரிதாகவே கிடைக்கிறது. அதே போல சந்தன மரத்துல மரம் தாங்க வாசனையா இருக்கும்.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட BGM number 1 Bharat சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். 8124472168 என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். BGM number 1 Bharat சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
எண்ணெய் சத்து நிரம்பியது. இதற்கு பெயர் அகர் என்று சொல்றாங்க. இதனை திரவத்தங்கம்னு சொல்றாங்க. இந்த எண்ணெய் மருத்துவ பண்புகள் கொண்டது. சருமத்திற்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. ஒரு நாளைக்கு மட்டும் இந்தியாவுல சுமார் 500 மில்லியன் சந்தன ஊதுபத்தி பயன்படுத்துறாங்களாம். பர்மாவுல சந்தன நீரை ஒருவர் மீது தெளித்தால் அவரது பாவங்கள் கழுவப்பட்டு தூய்மையாகி விடுவாராம். வேள்விகள்ல சந்தனக்கட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரு புருவங்களுக்கு இடையில சந்தனம் இட்டுக் கொள்வது உடல் உஷ்ணத்தை தணிக்குமாம். கத்தோலிக்க தேவாலயங்களிலும் யூத மடங்களிலும் சந்தன ஊதுபத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. இஸ்லாமியர்களும் சமணர்களும் பௌத்தர்களும் சந்தனத்தை பயன்படுத்துகிறார்கள். சந்தனம் நீண்ட காலமாக சித்த மருத்துவம், ஆயுர்வேத மற்றும் சீன மருத்துவத்தில எல்லாம் பயன்படுதுங்க. சந்தனக்கட்டைய எலுமிச்சம்பழ சாத்துல உரைத்து தடவ முகப்பரு, தவளை சொறி, படர்தாமரை, வெண்குட்டம், கருமேகம், வெப்பக்கட்டிகள் தீர்ந்து வசீகரமும் அழகும் உண்டாகும். அதே போல பசும்பால்ல உரைத்து புளியங்கொட்டை அளவு காலை மாலை சாப்பிட்டு வர வெட்டைச்சூடு, மேக அனல், சிறுநீர் பாதை ரணம், அழற்சி ஆகியவை தீர்ந்துரும். அது மாதிரி சந்தனத்தூள் 20 கிராம் எடுத்து 300 ml நீர்ல காய்ச்சி 150 மில்லியாக்கி வடிகட்டி 3 வேளையாக 50 மில்லி குடிக்க நீர்க்கோவை, காய்ச்சல், மார்பு துடிப்பு, மந்தம், இதய படபடப்பு குறையும். இதயம் பலம் பெறும். மருதாணி விதை சந்தனத்தூள் கலந்து சாம்பிராணி புகை போல போட எதிர்மறை எண்ணங்கள் விலகுமாம். சந்தன எண்ணெய் தைலம் சருமத்திற்கு மிருதுத்தன்மை தரும். ஒற்றை தலைவலி போகும். நீரிழவு குணமாகும். பக்கவாதம், முடக்குவாதம், அஜீர்ணம் போன்ற பல நோய்களை போக்கும். தோல் வியாதிகள் குணமாகும். முகப்பூச்சு, வாசனை தைலம், சோப்புகள், ஊதுபத்திகள், அலங்கார பொருட்கள், மாலைகள் என மருத்துவம் சாராத பகுதிகளிலும் பயன்படுகிறது. சந்தன மரமானது கிமு 700க்கு முன்பே இந்தியாவுல காணப்படுதுங்க. ஒரு வாசனை திரவியம் எப்போதும் மருந்துதான் என்பது ஒரு பண்டைய சீன மொழி. அதே போல ரவீந்திரநாத் தாகூர் வெறுப்பை விட அன்பே பெரிது என்பதை சொல்வதற்கு வெட்டும் கோடாலியையும் மணக்க வைக்கும் சந்தன மரம்னு கவிதையா சொல்றாரு. பலர் பொதுவாக சந்தனத்தை பெண்களுக்கான நறுமணமாக நினைக்கிறார்கள். ஆனால் பால்சமி மற்றும் பிற மரக்குறிப்புகளின் வறட்சி அதற்கு ஒரு தனித்துவமான ஆண்பால் உணர்வை தருகிறது. சங்க இலக்கியங்கள்ல சந்தன மரம் ஆரம், சாந்தம் மற்றும் சந்தனம்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம் காழ்வை கடியிரும் புன்னை என்று குறிஞ்சிப்பாட்டுல கபிலர் ஆரம் எனப்படும் சந்தன மலரையும் பிற மலர்களோடு குறிப்பிடுகின்றார். ஆயினும் ஆரத்தின் மலரில் நறுமணம் இல்லை, மரத்தில்தான் உள்ளது என்றும் கூறுகிறார். அதே போல குடகுமலை பொதிய மலையில் வளரும் சந்தனமானது மலைக்கு பயன்படாமல் பிறருக்கே பயன்படுவது போல மகளிரும் பருவத்தே பெற்றோருக்கு பயன்படாது விரும்பினார்பால் சென்று பயன்படுவர் என்று தமிழ் இலக்கியம் கூறுகிறது. சங்க இலக்கியமான அகநானூற்றில் குறிஞ்சி நிலம் பற்றி புலவர் கபிலர் எழுதியுள்ள பாடல் வரிகளை பாருங்களேன். கோழிலை வாழை கோள் முதிர் பெருங்குலை ஊழுரு தீம்கனி உண்ணுனர் தடுத்த சாரர் பலவின் சுளையொடு ஊழ்படு பாறை நெடுஞ்சுனை விளைந்த தேரல் அறியாது உண்ட கடுவன் அயலது கரிவலர் சாந்தம் ஏறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண் படுக்கும். அதாவது மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்துல பழுத்து தேடுவாருற்றிருக்கக்கூடிய வாழையின் பெரிய குலையில உள்ள சுவை மிகுந்த கனிகளும் வெடித்த பலாவின் முற்றிய சுளைகளும் அங்குள்ள பாறையில் அமைந்துள்ள பெரிய சுனையில் விழுந்து தேன் போன்ற தடாகத்தை உண்டாக்குகின்றனவாம். அங்கு வந்த ஆண் குரங்கொன்று தேன் போன்ற அந்த தண்ணீரை அருந்த அதற்கு தேனை உண்ட மயக்கம் ஏற்படுகிறதாம். அருகிலிருந்த மிளகு கொடிகள் படர்ந்த சந்தன மரத்தில் அக்குரங்கு ஏற முற்படுகிறது. ஆனால் தேனுண்ட மயக்கத்தால் அதனால் ஏற முடியாமல் அம்மர நிழலின் கீழ் படுக்கை போல சொரிந்து கிடந்த சந்தன மலர்களில் அக்குரங்கு மகிழ்ந்து உறங்கியது என்பதாக இந்த பாடல் கூறுகிறது. அதே போல புறநானூற்று பாடல் ஒன்று, மறையான் கறந்த நுரைகொள் தீம்பால் மான்றடி புழுக்கிய புலவு நாறு குழிசி வான்கேழ் இரும்புடை கழாது ஏற்றி சாந்த விறகின் உவித்த புன்கம். அதாவது புதிதாக கறந்த நுரை ததும்பும் தீம்பால் உலை வைத்து சந்தனக்கட்டைகளை விறகாக பயன்படுத்தி அடுப்பு எரித்து பொங்கல் சமைத்து அனைவரும் பகிர்ந்து உண்டதாக கூறுகின்றது இந்த பாடல் வரிகள். இதே போன்று சங்க இலக்கியங்கள் பலவற்றில் சந்தனம் பற்றிய செய்திகள் நிறைய கொட்டி கிடக்கின்றன. ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றில் சந்தன விழுது பூசிக்கொள்ளுதல், சந்தன பாத்திரங்களில் நீரருந்தல் பற்றியும், புராணங்களில் லட்சுமி தேவி சந்தன மரத்திலேயே வாசம் செய்வதாகவும், பண்டைய எகிப்தியர்கள் சந்தன மரங்களை பிற நாடுகளிலிருந்து தருவித்து அதை மம்மிகளை பதப்படுத்துவதற்கு உள்ளிட்ட பல்வேறு சடங்குகளிலும் அழகு சாதன பொருள்களிலும் பயன்படுத்தி இருக்கின்றனர். சந்தனத்தை அரைக்க அரைக்க எவ்வாறு மனம் வீசுமோ அதே போல அதன் பெருமைகளை சொல்ல சொல்ல வாசமும் புகழும் பரவும் என்று கூறி மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே வனதேவதை நிகழ்வுல வேறொரு மரத்துடன் மகிழ்வுடன் சந்திக்கிறேன். ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி, தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வனதேவதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ, பவளமணி படிகமணி வாங்கலையோ.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
பவளமணி படிகமணி வாங்கலையோ, ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ. வாங்குங்க சாமி, ஐயா வாங்குங்க சாமி.